சேஃபாக பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒரு 5 இயர்ஸில் ரெகுலர் ரிட்டர்ன், 2 இயர்ஸ்க்கு 3 இயர்ஸ்க்கு ரெகுலர் ரிட்டர்ன்ஸ் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி bonds, first government bonds option எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து கார்ப்பரேட் பாண்ட்ஸில் AAA, AA rated, இதை வச்சு தான் வந்து நம்ம கம்பெனியை கணிக்க முடியும். 1 லட்ச ரூபாய்க்கே வந்து 10,000 தான் வரும், 10% ரிட்டர்ன்ஸ் தான். ஸோ அதனால் நான் எங்கே எதுக்காக நான் இந்த பணம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறேன்றது ஒரு கிளாரிட்டியோடு போடலாம். 50,000 1 லட்சம் போட்டு எனக்கு Passive Income கண்டிப்பாக தேவையா அப்படின்றது. ஏன்னா நிறைய ஆட்ஸ் Passive Income வருது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. Passive Income வேணுன்றது 60 ப்ளஸில் தான் உங்களுக்கு சோர்ஸ் ஆஃப் இன்கம் இருக்காது.
வணக்கம் சார்.
வணக்கம்.
முதல்ல இந்த பாண்ட்ஸ் வந்து எப்படி ஒர்க் ஆகுது? இதுல வந்து நான் ஒரு இன்வெஸ்ட்மென்ட் பண்ணணும் அப்படின்னா, இதுல ஒரு சேஃபான வழிகள்லாம் என்னென்ன இருக்கு சார்?
பாண்டுனா கார்ப்பரேட் பாண்ட்ஸ் இருக்குது, கவர்மெண்ட் பாண்ட்ஸ். எதுக்கு பாண்டுனா, இப்போது கம்பெனிஸ் வந்து ரெண்டு வழியில் பணம் வாங்கலாம் மக்கள்கிட்ட. ஒன்று வந்து இந்த மாதிரி bond issuance which is debt. அதாவது இப்போ பேங்க் எப்படி ஃபிக்ஸட் டெபாசிட் சொல்கிறாங்க, வாங்கிட்டு ஒரு இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்க. அது வந்து ஃபிக்ஸட் இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து ஆரம்பிக்கும் போது போடும்போது 7%னா 7%, முடியும் போது 6%ஆக இருக்கலாம், அதே 7% தான் தருவாங்க. பாண்டை பொறுத்த வரைக்கும் ஐசிஐசிஐ பேங்க்ஸும் சரி அண்ட் இண்டிவிஜுவல் கார்ப்பரேட்ஸும் சரி, அவங்க இஷ்யூ பண்ணும்போது ஒரு பாண்ட் ரேட் இருக்கும். நடுவில் டிமாண்டு ஆர்பிஐ ரெப்போ ரேட் குறைக்க ஏற்ற ஏறும் இறங்கும். பட் ஃபிக்ஸடாக இப்போ கவர்மெண்ட் பாண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 8% அப்படின்னு சொல்லி நெக்ஸ்ட்டு 3 இயர்ஸ்க்கு 5 இயர்ஸ்க்கு அந்த டெனார் ஃபுல்லாக உங்களுக்கு மந்த்லி இன்ட்ரெஸ்ட்டோ இல்லை குவார்ட்டர்லி இன்ட்ரெஸ்ட் சொல்லிட்டாங்கன்னா அதே தான் வரும். ஸோ சேஃபர் ஆப்ஷனா அப்படின்னா கண்டிப்பாக சேஃபர் ஆப்ஷன். எஃப்டியோட பெட்டர் ரிட்டர்ன்ஸ் கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ பாண்ட்ஸ் வந்து எல்லாருமே கன்சிடர் பண்ணலாம்.
Okay sir. இப்போ அதிலருந்து கிடைக்கக்கூடிய வட்டிக்கு வந்து வரிலாம் வந்து விதிப்பாங்களா அப்படின்னு கேட்டா, அது எப்படி சார்?
ஆமாம், டிடிஎஸ் டிடக்ட் பண்ணுறாங்க. ஏன்னா இப்போ நிறைய பேர் வந்து முன்னெல்லாம் வந்து நம்ம காமிக்க மாட்டோம். இப்போ என்ன கவர்மெண்ட் ப்ரொவிஷன் பண்ணிட்டாங்கன்னா, ஒரு 5,000க்கு மேலே இன்ட்ரெஸ்ட் கிடைக்க போகுது அந்த பாண்டில் அப்படின்னா, கம்பெனிஸே வந்து டிடிஎஸ் டிடக்ட் பண்ணிட்டு தான் கிரெடிட் பண்ணுவாங்க இன்ட்ரெஸ்ட்டை. அப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்கள் 26 form 26AS IT file பண்ணும்போது இந்த மாதிரி டிடிஎஸ் டிடக்ட் பண்ணி கிளைம் பண்ண முடியும்னா கிளைம் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம வந்து போடும்போதே வந்து ஃபார்ம் கொடுக்கணும். பேங்க்ஸ் எல்லாம் ஃபார்ம் 15G 15Hன்னு கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஃபார்ம்ஸ் கொடுத்து நான் ஃபைல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லணும். இல்லைனா இந்த மாதிரி இவங்க பிடிச்சிருவாங்க. அதை வந்து நம்ம டேக்ஸ் இண்டிவிஜுவல்ஸாக டேக்ஸ் ஃபைல் பண்ணும்போது அது டிஃபால்ட்டாக ரிஃப்ளெக்ட் ஆகிடும். டிடிஎஸ் பிடிக்கிறது ரிஃப்ளெக்ட் ஆகிடும். அதை வந்து இந்த மாதிரி பிடிச்சிருக்காங்க, இது வந்து என்னோடய இன்கமில் இவ்வளோ தான் இருக்குது, ஸோ அதனால் டிடிஎஸ் கொடுத்துருங்க அப்படின்னு நம்ம கிளைம் பண்ண முடியும்.
கவர்மெண்ட் பாண்ட்ஸ் இருக்கு, பிரைவேட் பாண்ட்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. இப்போ நான் எத சூஸ் பண்றதுக்கு வந்து பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கும்? எது வந்து இப்போ ஒவ்வொன்னுத்துக்கும் கம்பேர் பண்றோம். அதுல வந்து எது பெஸ்ட்டா இருக்கும்னு சொல்றீங்க?
கவர்மெண்ட் பாண்ட்ஸ் இருக்கிறதுலே சேஃப். ஏன்னா state government bonds, Andhra Pradesh, Uttar Pradesh இந்த மாதிரி கம்பெனி கவர்மெண்ட்ஸ் வந்து அவங்களுமே வந்து அந்த பவருக்காக இப்போ இண்டிவிஜுவல் அந்த ஸ்டேட்டோட பவர் ரிலேட்டடாக இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ஆந்திர பிரதேஷ் கவர்மெண்ட்டும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்காக கொடுத்துருக்காங்க, பாண்ட்ஸ் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. கேரளா கவர்மெண்ட் பாண்ட்ஸ் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் என்னென்னா ஆல்மோஸ்ட் லைக் சாவரின் கேரண்டி. அந்த கவர்மெண்ட் திவால் ஆகாது. ஏதாவது டெபிசிட் அதிகமாக அதிகமாக சென்ட்ரல் கவர்மெண்ட் பணம் கொடுப்பாங்க. And every 5 years government change ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக ரெவன்யூ பொசிஷன் சேஞ்ச் ஆகும். ஸோ அண்ட் இந்தியா ஒரு க்ரோத் ஃபேஸில் இருக்கிறதுனால தைரியமாக நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் நம்பி பண்ணலாம். ஸோ இது சேஃப். இதை விட கொஞ்சம் கார்ப்பரேட் பாண்ட்ஸு போனோன்னா ட்ரிபிள் ஏ ரேட்டட், டபுள் ஏ ரேட்டட்னா அல்ட்ரா சேஃப். அவங்க இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து எஃப்டியை ஒட்டியோ இல்லை எஃப்டிக்கு ஒரு 0.5%, 1% அவ்வளோதான் அதிகமாக இருக்கும். ஏன்னா எஃப்டியை விட கொஞ்சம் அதிகம் லாபம். பட் ஆனால் நல்ல சேஃப்டி அப்படின்னா இருக்கிற பெரிய கம்பெனிஸ்லாம் பாண்ட்ஸ் இஷ்யூ பண்ணுவாங்க. இப்போ பெர்பெச்சுவல் பாண்ட்ஸ்லாம் பேங்க்ஸ் இஷ்யூ பண்ணுவாங்க. ஸோ நம்ம எப்போ வேணால் செல் பண்ணலாம். யூஸ்வலாக இன்ட்ரெஸ்ட் ரேட் குறையும் போது எக்ஸிஸ்டிங் பாண்ட்ஸோட ரேட் அதிகமாக இருக்கும். அப்போ அதை பை பண்ணுவாங்க. இன்ட்ரெஸ்ட் ரேட்டு ஏறும் போது புதுசாக வரும்போது புதுசாக வர பாண்ட்ஸ்க்கு தான் மதிப்பு அதிகம். அப்போ எக்ஸிஸ்டிங் பாண்ட்ஸ் வேல்யூ குறையும். ஸோ இதை வச்சு சில பேர் ட்ரேட் பண்ணி பணம் பார்ப்பாங்க. ஸோ சேஃபாக பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு 5 இயர்ஸில் ரெகுலர் ரிட்டர்ன், 2 இயர்ஸ்க்கு 3 இயர்ஸ்க்கு ரெகுலர் ரிட்டர்ன்ஸ் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி bonds first government bonds option எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து கார்ப்பரேட் பாண்ட்ஸில் ட்ரிபிள் ஏ, டபுள் ஏ ரேட்டட் இதை வச்சு தான் வந்து நம்ம கம்பெனியை கணிக்க முடியும். நமக்கு நல்லா தெரிஞ்ச கம்பெனியாக இருக்கும், பேங்க்காக இருக்கும். பட் ஆனால் அவங்களோட ஃபினான்ஷியல்ஸ் ஸ்ட்ராங்காக இல்லை, அவங்களால பணம் ரெவன்யூ கொடுக்க முடியுமா தெரியல, ரேட்டிங் வந்து பி மைனஸ், ட்ரிபிள் பி அந்த மாதிரி ரொம்ப கம்மியாக கம்மியாக இன்ட்ரெஸ்ட் ரேட் அதிகமாக இருக்கும். 10-12% கூட கிடைக்கும். பட் ஆனால் சேஃப்டி கிடையாது. அதனால் கிரெடிட் ரேட்டிங்கை பார்த்து கார்ப்பரேட் பாண்ட்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். கவர்மெண்ட் பாண்ட்ஸு சேஃப்டி. ஸோ அதுவுமே வந்து செக்யூர்ட் அந்த மாதிரி இருக்க பாண்ட்ஸ். அந்த எந்த பாண்டாக இருந்தாலும் செக்யூர்டா அப்படின்னு இருக்கும். செக்யூர்ட்னா இப்போ 500 கோடி இஷ்யூ பண்ணுறாங்கன்னா 500 கோடி வந்து ரியல் எஸ்டேட்லேயோ இல்லைனா ஒரு அசெட் இருக்கும் அதுக்கு பேக்கு. ஸோ ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னா அந்த அசெட்டை விற்று இல்லை அகைன் அந்த அசெட்டை வச்சு அவங்களால பணம் மக்களுக்கு கொடுக்க முடியும். அன்செக்யூர்ட் பாண்ட்ஸ் போனீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட் அதிகமாக இருக்கும், செக்யூரிட்டி கிடையாது. அதனால தான் இன்ட்ரெஸ்ட் ரேட் அதிகமாக கொடுக்குறாங்க. ஸோ இன்ட்ரெஸ்ட்டுக்கு ஆசைப்பட்டு போகிறத விட செக்யூர்டாக பணம் சேஃப்டியாக எல்லாருமே இன்னமும் நிறைய பேர் இந்தியாவில் ஃபிக்ஸட் டெபாசிட் வச்சிருக்க ரீசன் சேஃப்டி, பேங்க்கு ஒன்றும் ஆகாது, ஒரு பயம், கவர்மெண்ட் பேக்டு அப்படின்னு ஒரு நிறைய ரீசன்ஸ். இந்த ரீசன்ஸ் கவர்மெண்ட் பாண்டுக்கும் இருக்கும். அதே மாதிரி கார்ப்பரேட் பாண்ட்ஸில் triple A rated Tata Capital issue பண்ணுறாங்கன்னா தைரியமாக டாட்டா அப்படின்ற ஒரு பிராண்டு, ஸோ என்ன ஆனாலும் நமக்கு பணம் வந்துடும்னு ஒரு நம்பிக்கை. அந்த மாதிரி நம்பிக்கை வந்து பேர் தெரியாத கம்பெனி ஆனால் 12% தராங்கன்னு போட்டுட்டு அதுக்கப்புறமா நமக்கு பணம் வராட்டி ஒன்றும் பண்ண முடியாது, அது ரிஸ்க். ஸோ இந்த விஷயங்களை பார்த்து பண்ணலாம்.
Okay sir. இப்போ வந்து பாண்ட் வந்து யார் யார் வாங்கலாம்? யார் யாருக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கும்? இல்ல எல்லாருமே வந்து அவங்க வந்து இன்வெஸ்ட்மென்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பண்ணலாமா சார்?
யார் வேணால் வாங்கலாம். பட் ஆனால் ஒரு எஃப்டி மாதிரி நான் ரெகுலராக ஒரு பணம் சேஃப்டியாக வச்சுக்கிறேன் அப்படின்னு ஒரு கன்சர்வேட்டிவ் இன்வெஸ்டர் அப்படின்னும் போது மேபி ஒரு 1 or 2 lakhs வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிகிட்டே இருக்கலாம். ஒரு 9-10%ஓ 8 to 9% better than FD option. ஒரு 2% எக்ஸ்ட்ரா, ஒரு 2-3% அதிகமாக கிடைக்குது, சேஃப்டி இருக்குது. இப்போ நம்ம இது வரைக்கும் சொன்ன பாயிண்ட்ஸ் எல்லாம் கன்சிடர் பண்ணி பண்ணுறாங்கன்னா பண்ணலாம்.
பட் அதை தாண்டி என்ன கேட்டிங்கன்னா, நான் இண்டிவிஜுவலாக பாண்ட்ஸ் போடுறதுக்கு பதில் மியூச்சுவல் ஃபண்டில் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. Short term bonds, ultra short term bonds. அதில் போட்டிங்கன்னா ஒரு கம்பெனியில் ஒரு 3 lakhs 5 lakhs போடுறதுக்கு பதில் அதில் போட்டோன்னா மல்டிபிள் பாண்ட்ஸ் இருக்கும் உள்ளே. ஃபண்ட் மேனேஜர் பார்த்துப்பாங்க. சேஃபாக அந்த AAA rated, AA rated நமக்கு அவங்க போர்ட்ஃபோலியோவும் தெரியும். ஸோ அதை வச்சு நம்ம டிசைட் பண்ணலாம். அண்ட் அல்ட்ரா ஷார்ட் டேர்ம்னும் போது சேஃப்டி அதிகம் தெரியும். ஷார்ட் டேர்ம் கில்ட் ஃபண்ட்ஸ்லாம் போனால் இன்ட்ரெஸ்ட் ரேட் வச்சு ரிட்டர்ன்ஸ் மாறும்னு நமக்கு ஓரளவுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் வச்சுக்கலாம். அந்த மாதிரி போடலாம். ஸோ ஏஜ் குரூப் எனக்கு ரெகுலர் ரிட்டர்ன்ஸ் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நியரிங் ரிட்டையரிஸ், ரிட்டையர்மெண்ட் ஏஜில் இருக்கவங்க, ஒரு 55 60 வயசில் என்கிட்ட இவ்வளோ பணம் இருக்குது, எனக்கு எஃப்டியை விட அதிகமாக வேணும், போஸ்ட் ஆஃபீஸோட அதிகமாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக அந்த ரிட்டையர்மெண்ட் ஏஜில் ப்ரிஃபர் என்னோட சாய்ஸ் வந்து அந்த ஏஜ் குரூப்பில் போடுறது நல்லது. ஒரு 30s 40sல் நான் பாண்டு போடணும் அப்படின்னா என்ன கேட்டால் வேணான்னு சொல்லுவேன். அதை விட பெட்டர் ஆப்ஷன் is mutual ஃபண்டோட debt options, debt investment options. அதுக்கப்புறமா லாங் டேர்ம் ஈக்விட்டிக்காக ரிட்டர்ன்ஸ்க்காக பண்ணலாம். ஸோ ஏஜ் குரூப் பார்த்து உங்களுக்கு தேவையா அப்படின்னு யோசிச்சு பண்ணுறது நல்லது. பட் ஆனால் யார் வேணால் போடலாம், ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் கிடையாது.
இப்போ பாண்ட்ஸ் வந்துட்டு எவ்வளோல இருந்து வந்து ஸ்டார்ட் ஆகுது? எவ்ளோ வந்து இன்வெஸ்ட்மென்ட் பண்ணி அதுலருந்து நமக்கு ரிட்டர்ன்ஸ் வரணும் அப்படின்னா, அட்லீஸ்ட் நீங்க இவ்ளோவாவது வந்து பாண்ட்ஸ்ல இன்வெஸ்ட்மென்ட் பண்ணணும்னா அது எப்படி சார்?
இப்போ வின்ட்வெல்த்துன்னு ஆப் நம்ம ஜீரோதாவோட ஒரு இன்னொரு டிவிஷன்னு சொல்லலாம். அவங்க பார்த்தீங்கன்னா மினிமம் I think 10,000லேருந்து இருக்குதுன்னு நினைக்கிறேன். யூஸ்வலாக ஸ்டேட் கவர்மெண்ட் பாண்ட்ஸ்லாம் போனீங்கன்னா 1 லேக்லேருந்து மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் வரும். நிறைய ஆன்லைன் ஆப்ஸு, போர்ட்டல்ஸ்லாம் வந்துருச்சு. அதில் வந்து மினிமம் 10-15 தௌசண்ட்லேருந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. அண்ட் நீங்கள் ஒரு 10,000 ரூபா ஒரு ஃபிக்ஸட் இன்கமில் போடுறீங்கன்னா ஒரு 8-9% ரிட்டர்ன்ஸ் வருது, 10% ரிட்டர்ன்ஸ் வருதுன்னா 10,000 ரூபாய்க்கு பெருசாக தெரியாது, 20,000 ரூபாய்க்கு பெருசாக தெரியாது. 1 லட்ச ரூபாய்க்கே வந்து 10,000 தான் வரும், 10% ரிட்டர்ன்ஸ் தான். ஸோ அதனால் நான் எங்கே எதுக்காக நான் இந்த பணம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறேன்றது ஒரு கிளாரிட்டியோடு போடலாம். ஸோ மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்றதை தாண்டி நான் வந்து 1 லேக் போட்டேன்னா எனக்கு எவ்வளோ வரும், 1 இயருக்கு இது இந்த ரிட்டர்ன்ஸ் இந்த ஏஜுக்கு என்னோடய ஃபேமிலி சுச்சுவேஷனுக்கு ஓகேவா பண்ணலாமா அப்படின்னு. 10% கிடைக்குது, ஸ்டேபிளாக கிடைக்குது, இந்த ஏஜில் நான் போட்டால் எனக்கு Passive Income வரும் அப்படின்னா நிறைய பேர் ஆட்ஸ் கொடுக்குறாங்க, பண்ணுறாங்க. பட் அதெல்லாம் தாண்டி 35 வயசில் எனக்கு நான் ஒரு 1 லட்ச ரூபாய் இதில் போடுறேன், இல்லை 10,000 ரூபாய் போட்டேன் தேவையா அப்படின்னு யோசித்து முடிவு எடுக்கிறது நல்லது.
இப்போ வந்து பாண்ட்ஸ்ல வந்துட்டு எவ்ளோ இயர்ஸ் வந்து ஒரு லாங் டெர்ம்க்கோ இல்ல ஷார்ட் டெர்ம்க்கோ எது வந்து பெஸ்ட்டா இருக்கும்?
2-3 இயர்ஸ் ஐடியல் சொல்லுவேன். ஏன்னா 5 இயர்ஸ் சொல்லும்போது இன்ட்ரெஸ்ட் ரேட் மாறும். இப்போ நம்ம கோவிட் டைமில் இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏறிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ரிசெஷன் வந்த பிறகு வரப்போகுது இல்லை அப்படியே போயிடுச்சுன்னு குறைச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா பிஸ்னஸ் ஆக்டிவிட்டி இன்க்ரீஸ் ஆகணும். ஸோ இன்ட்ரெஸ்ட் ரேட்டை பொறுத்த வரைக்கும் ஸ்டேபிளாக அடுத்த 5 வருஷத்துக்கு இப்படின்னு கிடையாது. ஆர்பிஐயோட ரெப்போ ரேட்டை சொல்லுவோம். ஸோ அந்த ரெப்போ ரேட்டை மாறுறதுனால நீங்கள் 2-3 இயர்ஸ், ஏன்னா அதிக இன்ட்ரெஸ்ட் ரேட் வாங்கிட்டு இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைச்சிட்டே வராங்கன்னா கண்டிப்பாக அந்த பாண்டை வைண்ட் அப் பண்ணுவாங்க. இல்லைனா அது வந்து இஷ்யூ, இன்ட்ரெஸ்ட் ரேட் மாறும். ஸோ அதனால் 5 இயர்ஸ் 10 இயர்ஸ் வரைக்கும்லாம் என்சிடிஸ் இஷ்யூ பண்ணுவாங்க. லாங் டேர்ம் கவர்மெண்ட் பாண்ட்ஸ்லாம் இருக்குது 5 இயர்ஸ் 10 இயர்ஸ்லாம். அது இன்ட்ரெஸ்ட் ரேட் மாற மாற அவங்களோட ரிட்டர்ன்ஸும் மாறும். ஸோ அது இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டிங், மியூச்சுவல் ஃபண்ட்ஸு அவங்கெல்லாம் பண்ணுவாங்க. இப்போது யூலிப் மாதிரியான இதில் டெட் ஃபண்ட்ஸோ மியூச்சுவல் ஃபண்டோட டெட் ஃபண்ட்ஸு அவங்க கன்சிடர் பண்ணுவாங்க. இல்லை ஃபாரின் எஃப்ஐஐஸ் வந்து பாண்ட்ஸில் மேஜராக இன்வெஸ்ட். ரீட்டைல் இன்வெஸ்டரை பொறுத்த வரைக்கும் 2-3 இயர்ஸ் இருந்தால் ideal situation. Maybe 3 to 5 years எனக்கு அதிக ரிட்டர்ன்ஸ் தராங்க அப்படின்னு கிடைக்குது அப்படின்னா கன்சிடர் பண்ணலாம். டெனார் பேஸ் பண்ணினா அப்பப்போ ரெனியூ பண்ணிக்கலாம், 3 years once maximum.
Okay sir. நீங்க வந்து ரிட்டயர்மென்ட் ஏஜ்ல இருக்கக்கூடியவங்க, இல்ல ரிட்டயர்மென்ட் ஆனவங்க இந்த இந்த பாண்ட்ஸ்ல வந்து இன்வெஸ்ட்மென்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ அவங்க வந்து ஷார்ட் டெர்ம் இல்ல லாங் டெர்ம் எது போறது வந்து பெஸ்ட்டா இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
இன்ட்ரெஸ்ட் ரேட் ரிஸ்க் இருக்குது. ஏன்னா பாண்ட்ஸில் ரிஸ்க் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆர்பிஐ வந்து ரேட் குறைச்சிட்டே வராங்க. இப்போ ஆல்மோஸ்ட் லாஸ்ட் ஒரு 6 மந்த்ஸில் 1% வரைக்கும் எஃப்டி டெபாசிட்ஸ் குறைஞ்சிச்சு. இது ரெப்போ ரேட் குறையும் போது ஆட்டோமேட்டிக்காக புது பாண்ட்ஸ் இஷ்யூ ஆகிற போது இன்ட்ரெஸ்ட் ரேட் குறையும், எக்ஸிஸ்டிங் பாண்டோட டிமாண்ட் அதிகமாகும். ஸோ நான் வந்து லாங் டேர்முக்கு லாக் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னா இப்போவே பாண்ட்ஸில் வந்து மேபி 3 to 5 years. But ஆனால் ஃப்யூச்சரில் ஸ்டேட் கவர்மெண்ட்டாக இருந்தாலும் ரிஸ்க் வருமா வராதா அப்படின்னா, இப்போ ஆந்திர பிரதேஷ் பிரியும் போது, ஆந்திர பிரதேஷ் தெலுங்கானா ரெண்டுமே பிரிக்கும் போது, பிரிக்கிறதுக்கு முன்னாடி இஷ்யூ பண்ண பாண்டை வந்து யார் கொடுக்குறதுன்றது போட்டியில் இன்னமும் கிளாரிட்டி இல்லாமல் நிறைய பேர் பணம் வராமல் இருக்காங்க. இது வந்து ஒரு 4-5 மந்த்ஸ் முன்னாடி ஒரு வீடியோ வந்து நல்லா வைரலாக போச்சு. ஏன்னா ஸ்டேட் கவர்மெண்ட் நம்பி போட்டாங்க. பட் போட்ட பிறகு இது அன்னோன் ரிஸ்க், இது யாருக்குமே தெரியல. அமௌண்ட்டு பிரிச்சுட்டது ஹைவேஸோ ஏதோ ஒரு ப்ராஜெக்ட், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்டாக தெலுங்கானா ஈக்குவலாக கான்ட்ரிபியூட் பண்ணும், ஆந்திர பிரதேஷ் கவர்மெண்ட் ஈக்குவலாக கான்ட்ரிபியூட் பண்ணும். பட் ஆனால் ஒரு கவர்மெண்ட் பாதி கொடுத்துருக்காங்க, ஒரு கவர்மெண்ட் கொடுக்கவே இல்லை. இது எனக்கு வராது உனக்கு வராது அப்படின்ற ஒரு போட்டியில் போயிட்டுருக்கு. ஸோ பாதிக்கப்பட்டது இன்வெஸ்டர்ஸ் தான். ஸோ கவர்மெண்ட்னாலே சேஃப்டி அப்படின்ற பாயிண்ட்டும் கிடையாது அப்படின்றதுக்காக இந்த நியூஸ் வந்து வைரலாக போச்சு. ஸோ அதனால் எனக்கு ரிஸ்க் இல்லையா அப்படின்னா 5 இயர்ஸ் 10 இயர்ஸ் வரைக்கும் நான் போடலாமான்னா லாங் டேர்ம் கவர்மெண்ட் பாண்ட்ஸில் கண்டிப்பாக இன்ட்ரெஸ்ட் ரேட் குறையும், ரிட்டர்ன்ஸ் அடி வாங்கும். ஆர்பிஐயே பார்த்தீங்கன்னா ஆர்பிஐ பாண்ட்ஸ் இருக்குது, அதுவுமே வந்து 8 இயர்ஸ் வரைக்கும் இருக்குது, I think 7 years வரைக்கும் இருக்குது லாக்இன்னோட. உங்களுக்கு வந்து எவ்ரி 6 மந்த்ஸும் ஏதோ இன்ட்ரெஸ்ட் ரேட் மாற்றுவாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் வரும். இப்போ Sukanya Samriddhi, post office schemes, bank deposits எல்லாமே வந்து ரெப்போ ரேட் பேஸ் பண்ணி தான் இருக்குது. ஸோ ரெப்போ ரேட் வந்து ரொம்ப குறைஞ்சது அப்படின்னா பாண்டோட ரிட்டர்ன்ஸும் அவங்களால அஃபோர்டபுளாக கொடுக்க முடியாது. ஸோ அதுதான் இன்ட்ரெஸ்ட் ரேட் ரிஸ்க்குன்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம 9% வாங்கிட்டு இருக்கோம், 8.5% வாங்குகிறோம், ஆனால் ரெப்போ ரேட் குறைச்சிட்டே வருதுன்னா இவங்களுமே வந்து குயிக்காக வைண்ட் அப் பண்ணிவிடுவாங்க. ஸோ நியரிங் என்ன கேட்டால் ரிட்டையர்டு பீப்புளாக இருந்தாலும் எனக்கு அதிக ரிட்டர்ன்ஸ் ஆசைப்படுறதை விட 3 இயர்ஸ் ஒன்ஸ் ரெனியூ பண்ணுற மாதிரி ஆப்ஷன் வச்சுக்கோங்க. பெஸ்ட் ஆப்ஷன் வந்து post office deposit 5 years senior citizen schemes இருந்ததுன்னா கண்டிப்பாக ஆரம்பிக்கும் போது என்ன இருந்ததோ அதுவுமே பார்த்தீங்கன்னா 3 மந்த்ஸோ 6 மந்த்ஸ் ஒன்ஸ் இன்ட்ரெஸ்ட் ரேட் மாறும் போது மாறும். ஸோ அதனால் ஃபிக்ஸடாக லாக் பண்ணுறதுன்றது நல்லது இல்லைன்னு தான் சொல்வேன்.
Okay sir. இப்போ வந்து ஒரு பிரைவேட் பாண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா, ஒரு 10,000ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. கவர்மெண்ட் பாண்ட்ஸ்லாம் 1 லேக் வரலும் இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. அப்போ வந்து நான் இது ஒரு கம்மியான அமௌண்ட் இருக்கு. நான் ஜஸ்ட் வந்து இப்போ போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பிரைவேட் பாண்ட்ஸ் பத்தி போறவங்க, அதுல இருக்கக்கூடிய ஒரு ரிஸ்க் என்ன? அதுல இருக்கக்கூடிய வேற ஏதாவது அடிஷ்னலா சார்ஜஸ்லாம் வந்து இருக்குமா? இதுல என்னென்ன விஷயங்கள் வந்து இருக்கு சார்?
நீங்கள் ட்ரிபிள் ஏ ரேட்டிங் சொன்னோம், கிரைசில் ரேட்டிங், அப்புறம் நிறைய ரேட்டிங் ஏஜென்சிஸ் ஒரு 2-3 ஏஜென்சிஸ் தான் இருக்குது. ஸோ ஹையஸ்ட் ரேட்டிங்னா ட்ரிபிள் ஏ, டபுள் ஏ அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஏ தாண்டி பி வந்துட்டாலே உங்களுக்கு 7-8%ல இருந்து 9-10 போகும். அதை விட சிலாம் போச்சுன்னா ஜங்க் பாண்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. 11-12% வரைக்கும் கூட கிடைக்கும். இப்போது நிறைய ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இல்லை ஸ்டார்ட் அப் கம்பெனிஸோ இல்லைனா அவங்களாம் பாண்ட்ஸ் இஷ்யூ பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பெரிய ட்ராக் ரெக்கார்டு இருக்காது. பட் ஆனால் சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகுது, ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு அவங்களால கொடுக்க முடியும்னு நிறைய டேட்டா காமிச்சு கொடுப்பாங்க. பட் மார்க்கெட் சுச்சுவேஷன் இல்லை பிஸ்னஸ் சுச்சுவேஷன் வேர்சன் ஆகுது நெக்ஸ்ட் ஒரு 6 மந்த்ஸில் அன்னோன் இல்லை வெளியில் தெரியல அப்படின்னா பணம் லாக் ஆகிடும். ஏன்னா ரீசெண்டாக கூட ஒரு கிளைண்ட் வந்து ஆன்லைன் போர்ட்டலில் இந்த மாதிரி பாண்ட்ஸ்லாம் இருக்குது, 11.5% தராங்க, நான் போடலாமா? ஏன்னா நம்ம சொல்கிறது வந்து 9.5% இருக்குது, இது வந்து தெரிஞ்ச ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன், இவ்வளோ வருஷம் ட்ராக் ரெக்கார்டில் இருக்குதுன்னு நம்ம சொல்லும் போது எக்ஸ்ட்ரா 2% கிடைக்கிது சார், ஏன்னா அப்பா பார்த்துட்டு கேட்குறாங்க அப்படின்னும் போது கிரெடிட் ரேட்டிங் பாருங்கள் கண்டிப்பாக ஒன்று. இன்னொன்று நோன் ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ். நம்ம வந்து ஒரு ஐசிஐசிஐ பேங்க்கோ ஹெச்டிஎஃப்சி பேங்க்கோ வந்து ஆன்லைன் எந்த பேங்கிங் இஷ்யூவாக இருந்தாலும் ஆன்லைன் சப்போர்ட் இருக்கும், குயிக்காக பண்ண முடியும், நமக்கு பெரிய பிரச்சனைன்னு வராது 99%. பட் இதுவே ஒரு குட்டி ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க்ஸ்லாம் இருக்கும்போது இந்த போர்ட்டல் பிரச்சனைலாம் கண்டிப்பாக இருக்குது, நிறைய பேர் ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் அதிக ரிட்டர்ன்ஸ்க்கு ஆசைப்பட்டு அங்கே பணத்தை போட்டு நினச்சப்போ எடுக்க முடியாமல் அந்த மாதிரிலாம் சுச்சுவேஷன்ஸ் வரும். So same kind of problems unknown கம்பெனிஸில், அப்புறமா ரேட்டிங்ஸ் கம்மியாக இருக்கிற கம்பெனிஸில் ஜங்க் பாண்ட்ஸ்ன்னு தெரிஞ்சு பண்ணிங்கன்னா பணம் வந்துருச்சுன்னா பிரச்சனை இல்லை. வராட்டி இந்த மாதிரி அவங்க உண்மையிலேயே டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்காங்கன்னு தெரியாது. அப்புறமா ரேட்டிங் ஏஜென்சிஸ் போய் அனலைஸ் பண்ணி திருப்பி கொடுக்கணும். ரேட்டிங் ஏஜென்சிஸ் வந்து ஒரு விஷயம் நடந்த பிறகு போய் தான் ரேட்டிங்கை குறைப்பாங்க. பி இருந்துச்சு, இப்போ பி பி மைனஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து ரிஸ்க் இன்னும் அதிகமாகும். அப்போ வந்து 1000 பேர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது ஒரு 300-400 பேர் பணத்தை ரீடீம் பண்ணுறாங்கன்னா அகெயின் லிக்விடிட்டி ரிஸ்க் வந்துடும். அண்ட் ஒரு மொத்தமே 100 கோடி தான் வாங்கியிருக்காங்கன்னும் போது ஒரு மேஜர் போர்ஷன் ரீடீம் பண்ணுறாங்கன்னா லிக்விடிட்டி ரிஸ்க்னு சொல்லுவோம். இப்போ பெரிய ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ்னால் அவங்க பேக்கப்புக்கு செக்யூர்டாக இருக்கும். அதே மாதிரி அன்செக்யூர்டு இருந்ததுன்னா அந்த லிக்விடிட்டி ரிஸ்க் இன்னும் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ரேட்டிங் பாருங்கள், நோன் கம்பெனியான்னு பாருங்கள், ட்ராக் ரெக்கார்டு எவ்வளோ வருஷமாக இருக்குது, அண்ட் லிக்விடிட்டி பிரச்சனை இருக்கும் வருமா வராதா, அண்ட் இவங்க எதை நம்பி பிஸ்னஸ் பண்ணுறாங்க, கேபிட்டல் ஹெவி பிஸ்னஸாக இருந்ததுன்னா ஃப்யூச்சர் பணம் அவங்களால அக்யூமுலேட் பண்ண முடியல அப்படின்னாலும் அதுவும் ப்ராப்ளம் வரும். இருக்கிற வாங்கின பணத்துக்கு இன்ட்ரெஸ்ட் கொடுக்க முடியாமையும் போகும். ஸோ இதெல்லாம் ஆல்ரெடி நிறைய கம்பெனிஸ்க்கு நடந்திருக்கு. ஸோ இதை தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுறது நல்லது. ஸோ ஆன்லைன் போர்ட்டல்ஸில் இருக்குது அதிக ரிட்டர்ன்ஸ் அப்படின்னு பிளைண்டாக பண்ணாதீங்க.
Okay sir. இப்போ வந்து ஒரு 1 லேக் இருக்கு. நான் வந்து ஒரு 10,000 இல்லன்னா 10,000க்கு மேல இருக்கக்கூடிய ஒரு பாண்ட்ஸ் வந்து சூஸ் பண்றேன் அப்படின்னா, ஒரே பாண்ட்ல இன்வெஸ்ட்மென்ட் பண்றதுக்கு பதிலா, ஒரு வேற பாண்ட்ல வந்து இன்வெஸ்ட்மென்ட் பண்றது அந்த மாரி பண்ணலாமா? அப்படி பண்றது மூலியமா ரிட்டர்ன்ஸ் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அகெயின் ரேட்டிங் அதிகமாச்சுன்னா நீங்கள் ரிஸ்க் டைவர்சிஃபை பண்ணுறீங்க. நான் டபுள் ஏ இல்லை ஏ போகிறேன் அப்படின்னா மேபி ஒரு 8.5% வருது. பி, பி ப்ளஸ் அப்படின்னு போகும்போது 10% வருதுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு 2000, 3000, மேபி 1000, 2000 ஒரு 1 லேக்குக்கு கிடைக்கும். ஏன்னா இது 8.5%, அது 10% அப்படின்னும் போது. பட் ஆனால் அந்த ரிஸ்க் எடுத்து உங்களுக்கு ஓகேவா, பணம் வராட்டி பிரச்சனை வருமா அப்படின்னா கண்டிப்பாக அந்த ரிஸ்க் எடுக்கக்கூடிய கெப்பாசிட்டி உங்களுக்கு இருக்குன்னா தாராளமாக எடுக்கலாம். இப்போ நீங்கள் 10 லட்சம் போடுறீங்க, கண்டிப்பாக பிரித்து பிரித்து போடணும். அந்த கம்பெனி அனாலிசிஸ் எப்படி ஒரு stock analysis, mutual fund analysis பண்ணுறோமோ இதுக்குமே அனாலிசிஸ் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டு பண்ணணும். அப்படி இல்லைனா பெஸ்ட் ஆப்ஷன் வந்து மியூச்சுவல் ஃபண்டில் இருக்க டெட் ஆப்ஷன்ஸ் போனீங்கன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி டைவர்சிஃபைடாக இருக்கும். நான் வந்து 1 இயருக்கு வந்து credit risk bond, credit risk fund இருக்குது. அது வந்து கார்ப்பரேட் பாண்ட்ஸ்க்கு மட்டும்தான் ஃபோக்கஸ்டாக இருக்கும். கார்ப்பரேட் பாண்ட்ஸ்லேயும் வந்து என்னென்ன கம்பெனிஸ் போர்ட்ஃபோலியோ நம்மளால் பார்க்க முடியும். அதில் வந்து ஒரு போர்ஷன் நம்ம தேடி போகிற மாதிரி 11-12% வர கம்பெனிஸ். ஏன்னா ரிசர்ச் அனலிஸ்ட்னு பண்ணும்போது அவங்க இன்னும் எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன்ஸ் நேரில் போய் விசிட் பண்ணுறது அந்த மாதிரிலாம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அண்ட் அவங்க வந்து என்ன ரிஸ்க் இருக்குன்னு காம்ப்ளைன்ஸ் செபியோட, ஏன்னா நினச்சப்போ நான் இந்த கம்பெனியில் போடுறேன் அந்த கம்பெனியில் போடுறேன்னு பண்ண முடியும். ஸோ அவ்வளோ ஆப்ஷன்ஸ் இருக்கிறதுனால டைவர்சிஃபைட் ரிஸ்க்கு கம்மியாக வேணும்னா கிரெடிட் ரிஸ்க் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஃபண்டுன்னு இருக்குது, டைனமிக் பாண்ட்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட் வழியாக போகிறது பெஸ்ட்டுன்னு சொல்கிறோம்.
ஓகே சார், ஒரு 50,000 இருக்கவங்க எவ்வளோ வரலுமே வந்து பாண்ட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம்?
அகைன் ஒரு எஃப்டியில் போட்டால் வரதை விட எக்ஸ்ட்ரா 2%. 1 லட்சம் வச்சுருந்தீங்க எஃப்டியில் இப்போ 6%னா பாண்டில் மேபி 8 to 9%, ஒரு 2000 3000 எக்ஸ்ட்ரா வரப்போகுது. வெறும் 50,000 போடுறீங்கன்னா அதில் பாதி. ஸோ ஒரு எக்ஸ்ட்ரா 1500 2000 ருபீஸ்க்காக பாண்டு தெரிஞ்சு உங்களுக்கு இவ்வளோ இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிட்டு பண்ணணுமா அப்படின்னு யோசிங்க. ஒரு பல்க் இன்வெஸ்ட்மெண்ட் எனக்கு ரெகுலர் ரிட்டர்ன்ஸ் வேணும் அப்படின்னா ஒரு 50+ ரிட்டையர்ட் பீப்புள் அப்படின்னுங்கன்னா அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு 2-3% போது அவங்க போடுற பணம் ஒரு 10 லட்சம் 15 லட்சம் இருக்குது அப்படின்னா போஸ்ட் ஆஃபீஸ்க்கு ஒரு பெட்டர் ஆப்ஷன் வரும். And secured bonds, government bonds போடும்போது இங்கே 6-6.5% தான் தராங்க, அங்கே 8.5%, 2% போது அவங்களுக்கு ஒரு வருஷத்துக்குன்னு பார்க்கும்போது ஆனுவல் மந்த்லி மோட்லேயும் ஓரளவுக்கு பெரிய ரிட்டர்ன்ஸ். அவங்களுக்கு ஒரு 2000 ருபீஸ் அதிகமாக இருந்தாலும் அவங்களுக்கு பெனிஃபிஷியல். பட் ஒரு 40 வயசுலேயோ 30 வயசுலேயோ ஒருத்தர் வந்து பாண்டில் வந்து எனக்கு எக்ஸ்ட்ரா 2% போட்டால் 1 இயரில் பணத்தை லாக் பண்ணுறீங்களே தவிர எமர்ஜென்சிக்குன்னு வச்சுருக்கீங்க. அந்த எமர்ஜென்சி ஃபண்டை வந்து நீங்கள் ultra short term fund risk இல்லாமல் வச்சுக்கலாம். அந்த 1000 2000க்காக போட்டு ரெனியூ பண்ணிகிட்டே இருக்கீங்கன்னும் போது வெறும் சேஃப்டிக்காக தான் வச்சுருக்கேன் அப்படின்றத நீங்கள் ஒரு ஹைப்ரிட் ஃபண்ட்ஸில் போடலாம், ஆர்பிட்ரேஜில் போடலாம், அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் யோசிக்கலாம். ஸோ ஏஜை பேஸ் பண்ணி யோசிங்க. உங்களுக்கு கண்டிப்பாக தேவையா இந்த 2%னால 50,000 1 லட்சம் போட்டு எனக்கு Passive Income கண்டிப்பாக தேவையா அப்படின்றது. ஏன்னா நிறைய ஆட்ஸ் Passive Income வருது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. பட் Passive Income வேணுன்றது 60+ தான் உங்களுக்கு சோர்ஸ் ஆஃப் இன்கம் இருக்காது.
நீங்கள் ரெடி பண்ணி வச்ச கார்பஸை வச்சு தான் உங்களுக்கு Passive Income வேணும். அதுவுமே என்னென்னா பென்ஷன் மாதிரி ஆனுவிட்டி ஸ்கீம்ஸ் இருக்குது. அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக என்ன பாண்ட்ஸ் இருக்குது. ஆனுவிட்டி ஸ்கீமோட ரிட்டர்ன் 6% ஃபிக்ஸடு அடுத்த 20 வருஷத்துக்கு. பட் இந்த மாதிரி போடும்போது நமக்கு இன்ஃப்ளேஷன் பேஸ் பண்ணி, எக்ஸிஸ்டிங் மார்க்கெட் கண்டிஷன் பேஸ் பண்ணி ரிட்டர்ன்ஸ் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால ஆனுவிட்டிக்கு ஆல்டர்னேட்டிவாக பாண்ட்ஸ். ஆனால் என்ன, மேனுவலாக நம்ம 2 வருஷம் 3 வருஷத்துக்கு ஒரு தடவை ரெனியூ பண்ணணும், ஆக்டிவாக மேனேஜ் பண்ணணும். பட் ஆனுவிட்டிஸ்னால் ஃபிக்ஸட் ஃபார் லாங் டேர்ம் அப்படின்னு வச்சு.
ஸோ ரொம்ப thank you sir.
Thank you.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.